Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம சிக்ஸ்த்து இலக்கணத்தில் ஃபோர்த்து டாபிக் இன எழுத்துக்கள் பார்க்கலாம். இன எழுத்துக்களுக்கு இன்னொரு ஈஸியான வேர்டுன்னா நட்பு எழுத்துக்கள். பிறப்பு, முயற்சி, ஒளியளவு, வடிவம் இவற்றில் துணையாக வரும் எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். உயிரெழுத்தில் பன்னிரெண்டில் ஒவ்வொரு குறில் எழுத்தும் நெடிலெழுத்துக்கும் நெடிலெழுத்து குறிலெழுத்துக்கும் இணையாக வரும். மெய் எழுத்தில் அந்த எடுத்துக்காட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். வல்லினம் மெய்யின மெல்லினத்துக்கு இணையாக வரும். ஔ ஊ இது ரெண்டும் நிறைய இடங்கள்ல சேர்ந்து வராது. That mean இணை எழுத்துக்களாக வராது, ஆனால் அளபடையில் சேர்ந்து வரும். அளபடை என்றால் என்ன? மாத்திர அளவில் நீண்டு ஒலிப்பது. எடுத்துக்காட்டு ஓ ஓதல். இந்த எடுத்து மெய் எழுத்துக்கான எடுத்துக்காட்டு இருக்குல்ல, சிங்கம், மஞ்சள், பண்டம், பந்தல், பம்பரம், தென்றல். இதை மட்டுமே ரிப்பீட்டடாக படித்தோம் அப்படின்னா நமக்கு மெய் எழுத்துல உள்ள இணை எழுத்துக்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இடையினம். இடையினத்துக்கு வந்து துணை எழுத்துக்கள் வந்து அதுக்கு அதுவே துணை, தனக்குத்தானே இணையாக வரும். கொய்யா, பழம், மரம். எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது.